Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டையே வந்து எங்களுக்கு சேராதுக்கா அப்படிங்கிறவங்க டையை வந்து யூஸ் பண்ணாமல் இப்போ நான் செய்கிற இந்த மெத்தேடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு நல்லா வந்து கலரிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கலர் வந்து போகாது. மந்த்லி ஒன் டைம் மட்டும் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து ஒரு அலர்ஜி, அது மட்டும் இல்லை முடி உதிர்தல், புழுவெட்டு, தலையில் வந்து இந்த வெயிலுக்கு வந்து புண்ணாக வருது, அந்த முடி உதிர்வு வந்து நிற்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷத்தில் நீங்கள் இந்த டை வந்து ரெடி பண்ணிவிட்டு தலையில் நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா சூப்பராக வெள்ளை முடியை நீங்கள் தேடுனா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு சூப்பரான ஹேர் டை தான். நரைமுடி வந்து மறையிற வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ஒன் டைம் வந்து போடுங்க. ஒரு 2-3 வாரம் போட்டுட்டிங்க அப்படின்னா டோட்டலாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி ஒன் டைம் இந்த hair dye வந்து போட்டிங்கன்னா போதும். இதில் நிறைய பொருட்கள்லாம் கிடையாது. ரொம்பவுமே ஒரு சூப்பராக ஈஸியாக வீட்டில் கிடைக்கிற பொருள் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா koyya ilaiகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நான் ஒரு 10-15 இலை வரைக்கும் koyya ilaiயை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி மண் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லா பச்சை இலை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இலைகளை மட்டுமே சின்ன சின்ன குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் இது அரைப்படும். நீங்கள் இது வரைக்கும் எல்லா ஹேர் டை போட்டு கலர் நிற்கலைன்னு சொல்லுவீங்க. ஆனால் koyya ilaiயை பயன்படுத்தி இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு டைமே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10-20 இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. 1-2 போட்டிங்க அப்படின்னா சாறு வந்து நம்மளுக்கு பத்தாது. இந்த மாதிரி வந்து நல்லா உள்ளே பிச்சு போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாக வந்து இதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அது நெல்லிக்காய் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து இப்போ நீங்கள் சேர்க்க தேவையில்லை. நான் டை வந்து நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் பொடியாக ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா ஒரு நெல்லிக்காய் வரைக்கும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே எப்போவுமே நம்ம முடியை வந்து நல்லா கருக்கருன்னு வச்சுக்கூடிய தன்மை உள்ளது கருவேப்பிலை. கருவேப்பிலையை நல்லா ஒரு கொத்தளவுக்கு இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா தண்ணி வச்சு அலசிட்டு மண் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக நம்ம இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்து இது நல்லா வந்து சாறை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சாறு மட்டும் நம்மளுக்கு கிடச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த சக்கையெல்லாம் இருக்கும், அதனால் ஒரு பவுல் எடுத்துகிட்டு நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சக்கையாக நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சாறு ஃபுல்லாக கிடச்சிரும் நம்மளுக்கு. ஏன்னா koyya இலையோட தன்மை வந்து நல்லா நரைமுடியை வந்து சூப்பராக கருப்பாக்கி கொடுக்கும். அதுவும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சேர்க்குறப்போ தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி koyya ilai, நெல்லிக்காய், அடுத்து கறிவேப்பிலை மூணையும் சேர்த்து சாறாக எடுக்கிறப்ப முடி நல்லா இன்னும் கரு கரு கருன்னு ரொம்ப சூப்பராக கலர் நிற்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவுமே செம்மையாக ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு நல்லா பாருங்கள் க்ரீன் கலரில். இப்போ இதில் வந்து 3 இது சத்துக்கள் இருக்குது. நெல்லிக்காய் எடுத்திருக்கோம், கறிவேப்பிலை, அடுத்து koyya ilai, இந்த மாதிரி இந்த சாறு வந்து எடுத்தாச்சு. இப்போ hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. இது மாதிரி கண்டிப்பாக இரும்பு சட்டி இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இரும்பு சட்டியில் வந்து பயன்படுத்துகிறப்போ நல்லா அந்த இரும்பு சட்டியில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு நல்லா கிடச்சி கலரும் நல்லா கருப்பாகும், நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த மாதிரி இப்போ நம்ம ரெடி பண்ண சாறை நல்லா இது கொதிக்க விட்டுறலாம். இதில் சில முக்கியமான பொருளெல்லாம் நம்ம சேர்த்து தான் hair dye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரூ காஃபி 5 ரூபா பொடி வந்து 2 சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ப்ரூ காஃபி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. எந்த காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. காஃபி பவுட்ரு வந்து சேர்க்குறப்போ நல்ல கலரிங் கொடுக்கும், முடி வந்து நரை முடியே வராமல் தடுக்கும். அதுக்காக தான் நம்ம காஃபி பவுட்ரு சேர்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக 2-3 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இந்த காஃபி பவுட்ரு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலரிங் தரும். அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்தக்கூடிய பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிகோ பவுடர். இண்டிகோ பவுடர் அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு இந்த நீலி அவுரி பவுடர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த avuri ilai பவுடர் தான் இந்த மாதிரி இருக்கணும். நிறையா பேர் avuri ilai பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட்டு சேடாக வந்து கிடைக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஒயிட்டு சேடாக வந்து கிடச்சிச்சு அப்படின்னா கலர் வந்து கண்டிப்பாக நிற்காது. அது வந்து டைமிங் வந்து அவுட் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி நல்லா க்ரீனில் கிடைக்கிற மாதிரி ஒரிஜினல் பவுடராக வாங்கிக்கோங்க. இது வந்து நீங்கள் சேர்க்குறப்ப இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சேர்க்குறப்ப அரிப்புத்தன்மை வந்து வராது. அதே மாதிரி அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனையும் எதுவும் இருக்காது. கண்டிப்பாக இது நல்லா ஒரு ரிசல்ட்டை கொடுத்து ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு நல்லாவே ஒரு கலரிங் மாற்றி கொடுக்கும். எவ்வளவு நல்ல நரைமுடி அதிகமாக இருந்தாலும் ஒன் டைம்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த இண்டிகோ பவுடர். இப்போ இதோடு சேர்த்து இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிறையா பேர்த்துக்கு நார்மலாக மருதாணியோட avuri ilai சேர்த்தா தலை வந்து அரிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ நெல்லிக்காய் எல்லாமே இதில் உள்ளே இருக்குது, கண்டிப்பாக அரிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்ட ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு தலையை வந்து அலசுறப்போ ஃபஸ்ட்டு டைமே உங்கள் நரைமுடியெல்லாம் தேடுனா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு இது செம்ம எஃபெக்டான ஒரு hair dye தான். அதே மாதிரி koyya ilai வந்து லேசாக நினைக்காதீங்க. koyya ilai நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ கறிவேப்பிலை, நெல்லிக்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால முடி வந்து உங்களுக்கு அந்த வறட்சித்தன்மை வராது, அரிப்புத்தன்மை இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வளர்ச்சியும் அதிகமாகும், ரத்த ஓட்டத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும். மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு, ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா முடி உதிர்தல், நரைமுடி, அரிப்புத்தன்மை அந்த மாதிரியெல்லாம் வந்து வரும். அதனால் கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன மெத்தடில் கறிவேப்பிலையும் சரி நெல்லிக்காயும் சரி இந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க. நான் நிறையா சொல்லியிருக்கேன். நெல்லிக்காய் வந்து ப்ரெஸ் நெல்லிக்காய் கிடைக்கல அப்படின்னா இப்போ நம்ம avuri ilai பொடி வந்து சேர்த்தோம் இல்லையா, இந்த avuri ilai சேர்க்குறப்ப நீங்கள் அந்த நெல்லிக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் வந்து உள்ளே கலந்துக்கோங்க. பொடியாக இருந்துச்சுன்னா. பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து நெல்லிக்காயை ஆட் பண்ணி சாராக புழிஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக அரைச்சி நல்லா மிக்சிங் பண்ணி எடுக்கிறப்போ இது நல்ல உங்களுக்கு ஒரு சூப்பரான கலரிங் கொடுக்கும். இதை நீங்கள் உடனே வந்து ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். avuri ilai நல்லாவே இது வந்து வெந்துடும். இந்த மாதிரி வெந்து நம்ம எடுத்து அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த அரிப்பு அலர்ஜி வராது. அதே மாதிரி நிறைய நிறையா பேர்த்துக்கு நெல்லிக்காய் வந்து போட்டால் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் நெல்லிக்காய் நீங்கள் இப்படி கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு இஷ்யூவும் வராது. நல்லா ஒரு சூப்பரான பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஷ்ஷை வச்சு தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த கெட்டித்தன்மை வரணும். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம டையை வந்து ரெடி பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டு நம்ம பவுலில் மாற்றிட்டு தலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
கீழே இறக்கி வச்சாச்சு. பாருங்க, இது ஒரு இதில் கொஞ்சம் வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு செம்மையாக ஸ்ப்ரே பண்ணிடுச்சு. க்ரீன் ஷேடில் வந்து நமக்கு நான் சேர்த்தோம். நல்லா avuri ilai சேர்த்து விட்டு நல்லா பண்ணிடுச்சு. இதை நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஆற விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இது நைட் வந்து ஒரு தண்ணி போட்டு நல்லா காய வச்சுக்கணும்.
காலையில் எழுந்து பாத்ரூம் போகும்போது நல்லா வந்து கரு மாறிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உடனே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு 15 நிமிஷம்
பண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமே 100% உங்கள் முடி வந்து கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். கொஞ்சம் ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா சூப்பராக இந்த பதத்துக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் 1 மணி நேரம் ஃபஸ்ட் டைம் வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரமாவது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் அலசுனீங்க அப்படின்னா நல்லா வந்து கலர் மாறி இருக்கும். இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆயில் வந்து தலையில் இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் வெறும் தண்ணியில் அலசுகிறப்போ நல்லா வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாருங்கள், ஆயில் நான் லைட்டாக வச்சுருக்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து அது மேலேயே அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? வெள்ளை முடி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு அழகாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிங்கனாவே போதும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அலசுங்க. நல்லா வந்து கலர் வந்து பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி வந்து அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே கூட போதும். முடி ஃபுல்லாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஆனால் சிக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பாட் பாட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த வெள்ளை முடி மேலே இப்படி அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சைடு அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடும் இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எந்த ஹேர் டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் முடியை பிரித்து விட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரங்கிறது முடியாத பட்சத்துக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரமாவது வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளிங்க. போட்ட செகண்டில் போய் குளிச்சிங்க அப்படின்னா கலர் வந்து பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன், 1 மணி நேரமாவது நல்லா தலையை ஊற வச்சுருங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி போட்டுட்டு தலை கொண்டை போட்டுட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் அலசுங்க. எண்ணெய் போடாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு நல்ல ஒரு டைட்டான ஒரு கொண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த நரைமுடி மேலே டச்சப் பண்ணி விட்டுட்டு காய விட்டுருங்க. இதை நீங்கள் காய விட்டுட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முடி நல்லா மாற்றமாக இருக்கும். எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடனே பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.